இப்போ நேற்று அதிரப்பள்ளியில் 1 மணி நேரம் நல்லா குளித்தோம். அது ஒரு சிறப்பு குளியல். நான் எங்கேயும் கால்வாயை பார்த்தா உடனே குளிச்சிருவேன். நல்லூர்பாளையம் மோகன்ராஜ் அவர் வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இந்த கால்வாய் இருக்குது. இந்த தண்ணியில் பயன்பெறக்கூடிய அவர் ஒரு 2 ஏக்கர் விவசாயி. இந்த கால்வாயை பற்றி சில செய்திகளை இப்பொழுது சொல்லுகிறேன். அதாவது பரம்பிக்குளம் ஆழியாறு இந்த திட்டம் வந்து இந்த கொங்கு மண்டலத்திற்கு கிட்ட ஒரு 400-500 ஏக்கர் ஒரே இந்த மலை மரபு பிரதேசமான பல்லடம் எந்தெந்த ஏரியாலாம்?
பல்லடம், பொங்கலூர், செஞ்சேரிமலை, சூலூர் இதெல்லாம் வந்து மலை மறைவு பிரதேசம்.
இந்த மலைமறைவு பிரதேசத்தை இதற்கான பாசன திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். பரம்பிக்குளம் ஆழியாறு என்ற இதிலிருந்து இதை பற்றிய சில செய்திகளை தம்பி நல்லூர்பாளையம் மோகன் ராசு உங்களுக்கு தருவார். இப்போ நீங்கள் அங்கே
இருங்க மாமா, ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
இங்கே உட்காரு.
இருங்க இருங்க, அவர் போயிட்டு வாங்க வாங்க.
ம் ம் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து மலை மறைவு பிரதேசங்க. இந்த பல்லடம், பொங்கலூர், செஞ்சேரிமலை இந்த பகுதி.
ம் ம் ம்
இங்கே வந்து ஆற்று பாசனமோ மற்ற ஏரி பாசனம், கண்மாய் பாசனமெல்லாம் இல்லை.
ம்
அதனால 1960களில் வேட்டகன்புதூரை சேர்ந்த விகேபிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ம் ம் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
காங்கிரஸ்வாதி அவர் வந்து காமராஜர்கிட்ட இதை ஒரு கோரிக்கையை வைக்கிறார்.
ம்
அப்போது ஆனந்தராவ் அப்படிங்கிற ஒரு முதன்மை பொறியாளரை காமராஜர் வந்து இங்கே இந்த ஆய்வுக்கு அனுப்புகிறாரு.
ம்
அவர் ஆய்வு பண்ணிவிட்டு இது மிகப்பெரிய பொருட்செலவில் ரொம்ப சிரமமான பணிங்கிறார்.
ம்
இப்போ அதுக்கு விகேபியும் நா மகாலிங்கம், சி சுப்பிரமணியம் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை எப்படியாவது செயல்படுத்தினது இந்த பகுதி வந்து பலன் பெறும்னு சொல்கிறாங்க, வலியுறுத்துகிறாங்க.
ம் ம்
காமராஜரும் ஒப்புதல் கொடுக்குறாரு. இந்த திட்டத்துக்கு நான் அடிக்கல் நாட்டுறதுக்கு அன்றைய இந்திய ஒன்றியத்தினுடைய முதன்மை அமைச்சர் பிரதமர் நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டுறார்.
ம் ம் சரி.
இந்த பணி வந்து ஒரு 10 ஆண்டுகள் நடக்குது.
ம்
அப்போது கிட்டத்தட்ட பரம்பிக்குளத்திலிருந்து தண்ணி வந்து நேராக காண்டூர் கால்வாய் வழியாக திருமூர்த்தி மலை வருது. திருமூர்த்தி மலையிலிருந்து இது முதன்மை கால்வாய். இது வந்து அப்படியே திருமூர்த்தி மலை, அப்படியே உடுமலைக்கு மேற்கு பகுதியில் பெதப்பம்பட்டி வழியாக அப்படியே செஞ்சேரி மலை, அதுக்கு மேற்கு பகுதியில் வந்து சுல்தான்பேட்டை, இது சூலூர் வட்டத்துக்குள்ளே வரும். இதை முடிச்சுட்டு அப்படியே திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே பொங்கலூர் போய் பொங்கலூர்லேருந்து காங்கிய வெள்ளக்கோயில் வரைக்கும் போகுது.
ம்
இது முதன்மை கால்வாய். இதிலிருந்து கிளை கால்வாய்கள் நிறைய வலது இடது பக்கம் பிரியுது. இங்கே முதன்மையான பயிர் வந்து தென்னை.
ம் மொத்த பாசன பரப்பு எவ்வளவு?
மொத்தம் 1,00,000 ஏக்கருக்கு வந்து திட்டமிட்டாங்க.
ம்
அப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து பரப்பளவை அதிகம் பண்ணி 3,75,000 ஏக்கர் பரப்பளவு இன்றைக்கி இருக்குது.
ம் ஆ.
இதில் வந்து முதன்மையான பயிர் அப்படின்னா இங்கே தென்னை தான்.
ம்.
தென்னை வந்து இங்கே சிறப்பாக வளர்கிற காரணம் என்னென்னா, இங்கே ஓடக்கற்கள் நிறைந்த ஜல்லிக்கற்கள் நிறைந்த பகுதி.
ம்.
அதனால தென்னை பயிருக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு வளமான மண் இது.
ம். ம்.
இந்த பொள்ளாச்சி இளநீர்னு சொல்லி சென்னை பகுதியிலலாம் கிடைக்கக்கூடிய இளநீர் வந்து குறிப்பாக பொள்ளாச்சியிலேருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய எங்கள் பகுதியிலேருந்து போகிறது பெரும்பாலும் இந்த தண்ணியில் விளையக்கூடிய இளநீர் தான் மிக சுவையாக இருக்கும்.
ஆ. இந்த தண்ணி தான். ம்.
இங்கேருந்து டெல்லி அனுப்புகிறாங்க, மும்பை அனுப்புகிறாங்க.
ம்.
அதுபோக தென்னை நார்த்தொழில் வந்து இப்போ நிறைய பெருகிட்டு வருது.
ம்.
இது சார்ந்த உபதொழில்.
ம். நல்ல வளர்ச்சிக்கு இந்த கால்வாய் ஒரு உயிர் நாடியாக இருக்கிறது.
மிக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த உழவு தொழிலுக்கும் வந்து இந்த கால்வாய் வந்து உயிர் நாடி.
ம். நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.